ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. spiritual jothidam tv நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நண்பர்களே, வருகின்ற சித்திரை ஒன்றாம் தேதி நமக்கு புத்தாண்டு தமிழ் ஆண்டு பிறக்க இருக்கின்றது. உங்கள் அனைவருக்கும் தெரிஞ்சது தான். அதிலிருந்து அப்படியே ஒரு பதினைந்து நாட்கள் பதினாறு நாட்கள் தள்ளி மே ஒன்றாம் தேதி குருவின் பெயரும் நடைபெற இருக்கின்றது. மேஷத்திலிருந்து ரிஷபத்திற்கு நகர இருக்கின்றார். அதுவும் ஒரு வருட பலன் தான், பன்னிரெண்டு மாதத்திற்கான பலன். இதுவும் பன்னிரெண்டு மாதத்திற்கான பலன் தான். ஒரு பதினைந்து நாட்கள் தான் முன்பின் அமைகின்றது. இந்த வருட பலனுக்குள் அந்த குரு பெயர்ச்சியும் அடங்கிவிடும். அதனால் நம்ம என்ன பண்ண போகிறோம் இந்த பதிவில் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த தமிழ் புத்தாண்டும் குரு பெயர்வும் ஒன்று சேர்ந்தார் போல உங்களுடைய ஜென்ம ராசிக்கு பொது பலன் அடிப்படையில் என்ன மாதிரியான நற்பலன்களை வழங்கப் போகின்றது, எங்கெல்லாம் சிறப்புகள், எங்கெல்லாம் சற்று நிதானமாக இருக்க வேண்டும், பரிகாரங்கள் என தேவைப்பட்டால் என்ன பரிகாரங்கள் செய்யலாம் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். இந்த ஆண்டு முழுக்கவும் இந்த ப பன்னிரெண்டு மாதங்கள் முழுக்கவும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ராஜ கிரகங்களை வைத்து தான் நம்ம பலன் கணிக்க போகிறோங்க. அந்த வகையில் இந்த பனிரெண்டு மாதங்களுக்கும் கும்ப ராசிதனில் சனி பகவான் நிலை பெற இருக்கின்றார். மீனம் மற்றும் கன்னி முறையே ராகு பகவானும் கேது பகவானும் அடுத்த பனிரெண்டு மாதங்களுக்கு நிலை கொள்ள இருக்கின்றார்கள். அதனை அடுத்ததாக குரு பகவான் ரிஷப ராசிதனில் பனிரெண்டு மாதங்களுக்கு நிலை கொள்ள இருக்கின்றார். இந்த ராஜ கிரகங்களின் அடிப்படையில் இந்த ஆண்டு எப்படி அமைகின்றது, உங்களுக்கு என்னவெல்லாம் செய்யலாம், வாருங்கள் தொடர்ந்து விரிவாக பார்க்கலாம். ரிஷபம், ரிஷப ராசி நேயர்களே, எதிலும் சற்று ஆடம்பர பிரியர்கள், மகிழ்ச்சியாக இருக்க விரும்புபவர்கள், எதிலும் நேர்த்தியாக இருக்க வேண்டும் நினைக்கிறவங்க, வாழ்க்கைங்கிறதே வாழ்றதுக்கு தானே, ஜாலியாக இருப்போமே அப்படிங்கிற தாரக மந்திரத்தை கொண்டவர்கள், உணவு பிரியர்கள், புரியுதுங்களா? அந்த மாதிரியான ஒரு நல்ல நல்ல மனிதர்களும் கூட, அந்த மாதிரியான ஒரு அமைப்புடைய எனதருமை ரிஷப ராசி நேயர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் உங்களுக்கு ஜென்ம ராசிக்குள்ளாக குரு பகவான் நகர்வு பெற்று அமர்கின்றார். ஆனாலும் பதினொன்றாம் இடத்திலே ராகு பகவான் வீற்றிருப்பது சகலத்திலும் உங்களுக்கு தடைகளை உடைக்கக்கூடிய ஒரு பாதுகாப்பு கவசமாகும். அந்த விதத்துல கோச்சாரத்தை கண்டு நீங்கள் பெரிய அளவு பயப்பட வேண்டாம். ஜென்ம குருவாயிட்டே அப்படின்னு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. பத்தாம் இடத்தே அமருகின்ற சனியும் பதினொன்றாம் இடத்தே நிற்கின்ற ராகுவும் உங்களுக்கு நற்பலன்களாகவும் பக்கத்துணையாகவும் இந்த காலகட்டத்தில் இருப்பார்கள். சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, முதல் அமைப்பாக வேலை வாய்ப்பு. சரியான வேலை வாய்ப்புகள் இல்லை அப்படின்னு இருந்தவங்க, இல்லை ஆல்ரெடி வேலையில் இருக்க என்னால் முன்னேற முடியல அப்படிங்கிறவங்களுக்கும் இந்த காலகட்டத்தில் பரவாயில்ல அப்படிங்கிற அளவுக்கு ஒரு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம், புதிய வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காலகட்டம்னு ஒரு நல்ல காலகட்டமாக இது அமைகின்றது. அதனை அடுத்ததாக பார்த்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தில் உத்தியோக இடமாற்றங்களை எதிர்பார்த்திருந்தவங்களுக்கு டிரான்ஸ்ஃபர்ஸ் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தவங்களுக்கு இந்த காலகட்டம் டிரான்ஸ்ஃபர்ஸ் கிடைக்கும். படித்த படிப்புக்கான வேலை வேணும் அப்படிங்கிறத விட இந்த காலகட்டத்தில் ஓரளவு பரவாயில்லைங்கிற மாதிரியான நல்ல வேலையே கிடைக்கும், பயன்படுத்திக்கிடுங்க. ஏற்கனவே இருக்கிற உத்தியோகத்தில் அந்த ப்ரெஷர் கூடுதல் ஆனாலும் அதற்கான சம்பளங்கள் உங்களுக்கு கிடைச்சிரும், பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது அப்படிங்கிறத நீங்கள் மனதில் வச்சுக்கிடுங்க. ஆக உத்தியோக அமைப்புகள் சார்ந்து ஒரு நல்ல காலகட்டமாக, பரவாயில்லை என்கின்ற காலகட்டமாக இது அமைகின்றது. தொழில் அமைப்புகள் தொழில் அமைப்புகளை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, காலகட்டம் நல்ல மேன்மை, கடின உழைப்பு, உறுதியான முன்னேற்றம் அப்படிங்கிற மாதிரியான காலகட்டமாக இது அமைகின்றது. ஆக உழைக்க தவறாதீர்கள் நண்பர்களே. இந்த காலகட்டத்தில் தொழில் அமைப்புகளை பொறுத்த மட்டிலும் நீங்கள் என்ன ஒரு விஷயத்துல கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொன்னால், ஜென்மத்தில் குரு இருக்கின்றார். முதலீடு போடுங்க, உழைங்க, ஆனால் தவறான இடத்துல போய் முதலீடு போட்டுறக்கூடாது. அதில் தான் நீங்கள் நிதானமாக இருக்கணும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஜென்மத்தில் இருக்கிற குரு பகவான் பார்த்தீங்கன்னா எல்லா ப்ராசஸும் உங்களுக்கு பதினொன்றாம் இடத்துல இருக்கிற ராகுவால் வெற்றி அடையும் எல்லா முயற்சியும். ஆனால் அந்த முயற்சியில் ஏதாவது ஒரு குழப்பத்தை குரு உண்டு பண்ணிக்கிட்டே இருப்பார். அப்படியே போராடி ஜெயிக்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, தெளிவாக முடிவெடுங்க. இதான் நம்ம தொழில், இதான் இன்வெஸ்ட் பண்ண போகிறோம், இவ்வளோ காலகட்டம் தான் டார்கெட், கடுமையாக உழைக்கிறோம் அப்படிங்கிறத முன்கூட்டியே தெளிவாக முடிவு பண்ணிக்கிட்டு களத்துக்குள்ளே இறங்குறது நல்லது. சரிங்களா? அதனால் பெரிய அளவு முதலீடுகள் போடும்போது மட்டும் கொஞ்சம் யோசித்து போடுங்க. சரியான துறை சார்ந்து போடுறது நல்லது. சில தடைகளை தாண்டி, சில கடின அலைக்கழிப்புகளை தாண்டி நல்ல ஏற்றத்தை தொழில் சார்ந்து பெறுகின்ற காலம் இக்காலம். பத்தாம் இடத்துல சனி இருக்காருங்க. தொழிலில் நல்லா புழிஞ்சு எடுக்கிற அளவுக்கு தான் தொழில் ஓடும். சிரமப்படுறதுக்கு அல்லது எஃபோர்ட் போடுறதுக்கு நீங்கள் தயங்குறீங்க அப்படின்னு சொன்னால் வளர்றதுக்கான வாய்ப்பு குறைஞ்சு போயிடும். அப்போது இது ரெண்டுத்துக்கும் தயங்காமல் எஃபர்ட் போட்டு கடின உழைப்பை கொடுங்கள் நண்பர்களே. அந்த கடின உழைப்பு அடுத்த கட்டத்தை நோக்கி உங்களை வளர வச்சிரும் தொழில். சரிங்களா? அந்த விதத்தில் இக்காலகட்டம் நல்ல ஏற்றம் மிகுந்த ஒரு நற்காலகட்டம். மன சஞ்சலங்கள்லாம் வேண்டாம், தேவையில்லாத இடத்துல இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. திருமணம் திருமண அமைப்புகளை பொறுத்த மட்டிலும் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் இந்த காலகட்டம் ஒரு நற்காலகட்டம். தாராளமாக முயற்சிங்கள். திருமணம் ஆகாமல் தடைப்பட்டுக்கிட்டே இருக்குங்க, என்ன பண்ணுறதுனே தெரியலிங்க அப்படின்னு புலம்பிக்கிட்டு இருந்தவங்களுக்கு கூட இக்காலகட்டம் திருமண அமைப்புகளில் இருந்து வந்த தடைகள் விலகும். குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் நடைபெறுகின்ற காலகட்டம், சுபவிரயங்களை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டமாக அமைகின்றது. ஆண் பெண் இருபாலாருக்குமே அந்த மன வாழ்க்கைக்கான சில நல்ல உறுதி அமைப்புகளை பெற்றுக் கொடுக்கின்ற காலம் இது. பெற்றுக் கொடுக்கின்ற காலம். கணவன் மனைவிக்கிடையில போயிட்டு இருந்த மிக கடுமையான வாக்குவாதமான பிரச்சனைகள், ஒரு மன நிம்மதி இல்லாத குடும்ப சூழல், வழக்குகள், ஏதாவது டிவோர்ஸ் கேசஸ் எல்லாம் போய்கிட்டு இருக்குன்னா அதெல்லாம் ஒரு தீர்வு கிடைச்சி ஒரு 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 பரவாயில்லன்னு பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டு மீண்டு வரலாம், இல்லை பிரிஞ்சு போய் அடுத்தடுத்த லைஃப்பை நோக்கி நகர்ந்துடலாம். அதாவது ஒரு வழி கிடைச்சிரும்.
சரிங்களா? அப்போ அந்த குடும்ப பிரச்சனைகள் எல்லாம் கட்டுக்குள் வருகின்ற ஒரு அற்புதமானது ஒரு நற்காலகட்டம் அப்படிங்கிறத மனதில் வச்சுக்கிடுங்க. இந்த காலகட்டத்தில் குடும்ப வாழ்க்கையில் நீங்கள் என்ன பண்ணக்கூடாது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஜென்மத்தில் குரு இருக்கிறதுனால இந்த தேவையில்லாமல் சந்தேகப்படுறது, தேவையில்லாமல் சின்னதாக அவங்க வேற ஒரு விஷயத்துக்காக தான் ஏதாவது ஒரு வார்த்தை சொல்லியிருப்பாங்க, என்னை இப்படி சொல்லிட்டாலே அப்படின்னு அந்த சும்மா அந்த சின்ன வார்த்தையெல்லாம் பிடிச்சிக்கிட்டு பெருசாக மலை ஏறுறது, இதெல்லாம் விட்டுறணும் இந்த சேட்டையெல்லாம். சரிங்களா? அதை விட்டுட்டீங்கன்னா ரிஷபராசினியர்களுக்கு இல்லறம் இனிக்கும். இது திருமணத்தையும் மறுமணத்தையும் கூட ஏற்படுத்தக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக அமைகின்றது. சரிங்களா? என்ன அந்த ப்ராசஸ் வந்து இங்கே பாருங்க, ஓப்பனாக சொன்னால் ரிஷபராசினியர்களுக்கு எல்லாமே நன்மையாக நடக்கும். ஆனால் அந்த ப்ராசஸ் தான், அதாவது இங்கே ஒரு வேலையை முடிக்கணும், நீங்கள் இங்கேருந்து போகிறீங்க, இப்படி போய் முடிக்கிறது நல்லா இருக்கிறவங்களுக்கு, உங்களுக்கு எப்படின்னா இப்படி போய் இப்படி வந்து இப்படி வந்து அப்படி போகிற மாதிரி இருக்கும். அந்த அலைச்சலை ஏற்படுத்தும், அந்த கால தாமதத்தை ஏற்படுத்தும், சில தடைகளை ஏற்படுத்தும். ஆனால் வெற்றி அடைந்து விடுவீர்கள். அது எந்த முயற்சி ஆயினும் அதில் பயப்பட வேண்டாம். சரிங்களா? குழந்தை பாக்கியம், குழந்தை பாக்கிய அமைப்புகளை பொறுத்த மட்டும் இந்த காலகட்டம் நல்லா சூப்பராக இருக்குங்க. தாராளமாக முயற்சிக்கலாம். ஒரு முறை குலதெய்வத்தை வழிபடுங்க. ஐந்தாம் இடத்தை கேது அமரப்பெற்றிருக்கின்றார். ஏற்கனவே புத்திர பாக்கியத்துக்காக யாராவது மெடிக்கல் எடுத்துக்கிட்டு இருக்கீங்க, மெடிசன் எடுத்துக்கிட்டு இருக்கீங்க, கர்ப்பப்பை தொந்தரவு இருக்குது, விந்தணு சார்ந்த தொந்தரவு இருக்குன்னா இந்த காலகட்டம் கேது ஐந்தில் அமர்ந்து குருவின் பார்வை கிடைக்குதுங்க கூடுதலாக. அப்போ அது புத்திர பாக்கியத்தை இன்னுமே வலிமைப்படுத்தும். ஆக அந்த வழியில் அன்பு நண்பர்களே, காலகட்டம் புத்திர பாக்கியத்தை வலிமைப்படுத்துகின்ற காலகட்டமாக அமைவதனால் தாராளமாக முயற்சிக்கலாம். நீங்கள் பார்த்த மருத்துவம் அனைத்தும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கை கொடுக்கும். முயற்சிங்க, தாராளமாக முயற்சிங்க. இதிலும் உங்கள் ஜாதகத்தில் வந்து ரிஷபராசியில குருவோ அல்லது கன்னி ராசியில குருவோ இருக்கிறாருன்னா இந்த காலகட்டம் உறுதியாக புத்திர பாக்கிய தடைகளை விலக்கும். மருத்துவ உதவி கொண்டு தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம் அப்படிங்கிறத நீங்கள் மனதில் வச்சுக்கிடணும். சரிங்களா? அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் ஏற்கனவே உங்கள் குழந்தைகளோடு சின்ன சின்னதாக இருந்த அந்த கருத்து வேறுபாடுகள், உங்கள் பிள்ளைகளோடு இருந்த அந்த மனச்சங்கடங்கள், இதெல்லாம் பேசி தீர்க்கப்படுகின்ற, ஒருவருக்கொருவர் அந்த புரிதல்கள் கிடைத்து பிரச்சனையின் வீரியம் குறைகின்ற ஒரு நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைகின்றது அப்படிங்கிறத நீங்கள் மனதில் வச்சுக்கிடணும். சரிங்களா? இந்த காலகட்டம் கொஞ்சம் குச்சியை விட்டு குழப்பியிருப்பீங்க ஆல்ரெடி. பிள்ளைகளோட சில சில கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டிருக்கலாம், அவங்க தனி குடித்தனம் போயிருக்கலாம், இல்லை காலேஜ் படிக்கிற இல்லை வேலைக்கு போய்கிட்டு இருக்க உங்கள் பையனே உங்கள் கூட பேசாமல் கூட இருந்திருக்கலாம். அந்த பிரச்சனைகள்லாம் தீர்ந்து இப்போ தான் பேச ஆரம்பிப்பாங்க, முகத்தை பார்த்து சிரிக்க ஆரம்பிப்பாங்க. அந்த மாதிரி குழந்தைகள் வழியிலிருந்து நன்மைகள் உண்டு. ஏற்கனவே உங்கள் பிள்ளைகளுக்கு ஏதாவது உடம்பு முடியல, குழந்தைகளுக்கு அது ஏதாவது பிரச்சனை இருக்கு இருக்குது, ஹெல்த் ரிலேட்டடாக மருத்துவம் பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்கிற பட்சத்தில் அந்த மருத்துவ தொந்தரவுகள்லாம் குறைந்து ஆரோக்கியம் உங்களுடைய பிள்ளைகளுக்கு மேம்பட போகின்ற ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைகின்றது அப்படிங்கிறத நீங்கள் மனதில் வச்சுக்கிடுங்க. அந்த விதத்தில் இந்த காலகட்டம் மிக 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 ஏற்றம்.
சரிங்களா? பொருளாதாரம் பொருளாதார அமைப்புகளை பொறுத்த மட்டிலும் எனது அருமை நண்பர்களே, இந்த காலகட்டம் ஒரு நற்காலகட்டம் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. பதினொன்றாம் இடத்திலே இருக்கின்ற ராகு பகவானால் பொருளாதார வளர்ச்சி சீரும் சிறப்புமாக தங்கு தடையின்றி இருக்கும். ஆனால் இந்த ஜென்மத்தில் இருக்கிற குரு இருக்கார் பாருங்க, எதையாச்சும் ஒரு செலவுகளை இழுத்து விட்டுக்கிட்டே இருப்பாருங்க. இதை பண்ணு அதை பண்ணு அப்படி இப்படி. ஏன்னா அட்டமாதிபதி வேற இந்த ராசிக்கு, ஏதாவது ஒரு செலவுகளை இழுத்து விட்டுக்கிட்டே இருப்பார். அதாவது அன்பிளான்டாக போயிட்டு எதுலேயும் முதலீடு போட்டுறாதீங்க. வருமானம் வரும், அதை முறையாக சேமிக்கணும். தேவையில்லாத கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு எடுத்து போய் ஷேரில் போடுறது, கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு எடுத்துகிட்டு போயிட்டு வட்டிக்கு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு சரியில்லாத ஆளுக்கு கொடுத்து அவன் ஓடி போயிடுறது, இந்த மாதிரியான பிரச்சனைகளில் மட்டும் போய் நீங்கள் சிக்கக்கூடாது. சரிங்களா? ஏன்னா கஷ்டப்பட்டு வருமானம் நன்றாகவே வரும். அதை ராசியில் இருக்கின்ற குரு பகவானால் தவறான வழிகாட்டுதலை கொண்டு தவறான இடத்துல கொடுத்து சிக்கிக்கக்கூடாது. சரிங்களா? அந்த ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் பார்த்துருந்துக்கிறது நல்லது. மற்றபடி அன்பு நேயர்களே, இந்த காலகட்டம் பண வரவுக்கும் அதை ஓரளவு சேமித்து வைக்கிறதுக்கும் மிக மிக சிறப்பானது, ஒரு நல்ல காலகட்டமாக அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஒன்றும் நீங்கள் பயப்படணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது நண்பர்களே. அந்த விதத்தில் பொருளாதாரம் பரவாயில்லை, முறையாக ஆளுமை செய்யணும். எங்கே கொடுக்கலாம், எங்கே கொடுக்கக்கூடாது, எதில் இன்வெஸ்ட் பண்ணலாம், எதில் பண்ணக்கூடாது, எதுக்கு செலவு பண்ணலாம், எதுக்கு பண்ணக்கூடாது, இதை மட்டும் ஆராய்ந்து நீங்கள் நகர்த்திட்டீங்கன்னா வண்டி அற்புதமாக ஓடிடும், வண்டி கிளம்பி போயிடும் சூப்பராக, பயப்பட வேண்டாம். சரிங்களா? ஆரோக்கியம் ஆரோக்கியத்தை பொறுத்த மட்டும் இல்லை, இந்த ஆண்டு வந்து ஒரு விசித்திரமான ஆண்டுன்னு சொல்லுவேன். அடிக்கடி ஏதாவது ஒரு உடல்நல தொந்தரவு வந்துக்கிட்டே இருக்கும். ஜென்மத்தில் இருக்கிற குரு அதை வந்து கொடுத்துக்கிட்டே இருப்பார். ஃபீவர் வரும், மாத்திரை போடுவீங்க, அது கண்ட்ரோல் ஆயிரும். தலைவலி ஆரம்பிச்சிடும், தலைவலி வரும், அதுக்கு மருந்து எடுப்பீங்க, கண்ட்ரோல் ஆயிரும். திரும்ப ஒரு இருபது நாள் நல்லா இருப்பீங்க, அடுத்து இன்னொரு கை கால் வலி, அப்படி எதையாச்சும் ஒரு வலியை கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஆனால் பதினொன்றில் இருக்கிற ராகு அதற்கான மருந்தையும் கொடுத்து நிவர்த்தி பண்ணிக்கிட்டே இருப்பார். அப்போ ராகு பகவான் உங்களுக்கு பிரச்சனைகளை தீர்த்து கொண்டே இருப்பார். குரு பகவான் புதுசு புதுசாக கண்டுபிடிச்சு கொடுத்துக்கிட்டே இருப்பார். அப்போ அடிக்கடி உடல் நல தொந்தரவுகள் வருவதும், ஆனால் அது பெரிதாக உயராமல் சின்ன சின்ன தொந்தரவாக கட்டுப்படுத்தப்பட்டு ராகுவால் தடுக்கப்படுவதும் இந்த ஆண்டுல உங்களுக்கு நடக்கும். சரிங்களா? அப்போ அடிக்கடி சின்ன சின்னதாக ஒரு மெடிக்கல் டச் இருக்க தான் செய்யும், ஒன்றும் தவிர்க்க முடியாது. அப்போ நம்ம உணவு பழக்க வழக்கத்தை கூடுதலாக கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வச்சுக்கிட்டோம்னா பதினொன்றில் இருக்கிற ராகு பகவான் இன்னும் பலம் பெற்று நோயின் வீரியத்தை அழகாக நம்ம குறைச்சிடலாம். அப்போ என்ன பண்ணணுங்க, உணவு கட்டுப்பாடோடு இருந்து கொள்வது நல்ல மேன்மைகளை பெற்று கொடுக்கும் அப்படிங்கிறத நீங்கள் மனதில் வச்சுக்கிடணும். சரிங்களா? அதை ஒன்று பின்பற்றிக்கிடுங்க. கல்வி கல்வி அமைப்பினை பொறுத்த மட்டிலும் பார்த்துக்கிட்டிங்கன்னா அன்பு நண்பர்களே சிறப்பாக அமையும். உயர்கல்வியை பொறுத்த மட்டிலும் நல்ல ஏற்றங்களை கொடுக்கின்ற ஒரு அற்புதமான காலகட்டம். காலேஜ் படிக்கணும், இந்த கோர்ஸ் படிக்கணும், அந்த கோர்ஸ் படிக்கணும் அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் அந்த பிடித்த கோர்சஸ்லாம் படிக்கிறதுக்கு ஒரு நல்ல ஏற்றம் மிகுந்ததான ஒரு காலகட்டமாக அமைகின்றது. ஆனால் இந்த பள்ளி படிக்கிற பிள்ளைகள் இருக்கீங்க பாருங்க, அவங்களுக்கு தான் டல் அடிக்கும் படிப்பில்.
ஆமாம் படிச்சுட்டு ஆமாம் இப்படி என்ன அப்படி அப்படிங்கிற மாதிரி ஓடிக்கிட்டு இருப்பீங்க, விளையாட்டுத்தனமாயிருவீங்க. இல்லை படிப்பில் ரொம்ப மந்த சோம்பல் தன்மை ஆகின்ற காலகட்டம் பள்ளிக்கூடத்திற்கு செல்லுகின்ற பிள்ளைகளுக்கு இந்த காலகட்டத்தில் ஏற்படும். ஆக பெற்றவர்கள் பள்ளி படிக்கிற பிள்ளைகள் உங்கள் வீட்டில் ரிஷபராசினியர் குழந்தைகள் இருக்காங்க அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் அவங்கள கண்ணும் கருத்துமாக பார்த்து கொஞ்சம் படிப்பா அப்படின்னு மோட்டிவேட் பண்ண வேண்டியது அவசியம். திட்டி அண்டர் எஸ்டிமேட் பண்ணக்கூடாது, சரிங்களா? மோட்டிவேட் பண்ணணும் அவங்கள. படிப்பா படிப்பா படித்து பெரிய ஆள் ஆகுப்பா, நீ நீ ஆகாமல் யாருப்பா ஆக போகிறா அப்படிங்கிற மாதிரி ஒரு நல்ல மோட்டிவேட் பண்ண வேண்டியது மிக அவசியமான ஒன்று அப்படிங்கிறத நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும், சரிங்களா? அந்த விதத்தில் இந்த காலகட்டம் பார்த்திருக்க வேண்டிய காலகட்டம். பள்ளி படிக்கிற குழந்தைகளுக்கு உயர்கல்வி அது நல்லா சிறப்பாக இருக்கும், அதில் ஒன்றும் மாற்றுக்கிறது கிடையாது, சரிங்களா? இந்த வீடு கட்டுறது, சொத்து வாங்குறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் நடக்கும். ஆனால் சின்ன சின்னதாக கடனை ஏற்படுத்தி நடக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம். ஏன்னா ஜென்மத்தில் இருக்கிற குரு பகவானும் நான்காம் இடத்தை பார்க்கின்ற சனி பகவானும் வீடு கட்டுறதுக்கு தடை ஏற்படுத்துவாங்க. நீங்கள் கடன்காரனாகி கட்டுறீங்கன்னா அதை சப்போர்ட் பண்ணுவாங்க. அப்போ இந்த காலகட்டத்தில் பேங்க் லோன்லாம் கிடைக்கும், ட்ரை பண்ணலாம் நீங்கள், சரிங்களா? அந்த ஒரு அமைப்பு பார்த்துக்கிடுங்க. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா கடனை அதிகமாக ஏற்படுத்தி சொத்து சேர்க்கக்கூடாது, அதில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். அதாவது வண்டி வாகனங்களை வச்சுக்கிட்டீங்கன்னா அடிக்கடி ஏதாவது ஒரு ரிப்பேர் ஆகிக்கிட்டே இருக்கும், அதுக்கான ஸ்பேர் பார்ட்ஸ் வாங்குற செலவே கொஞ்சம் அதிகமாக போகும், அதை கொஞ்சம் பார்த்துக்கிடுங்க, இதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதனை அடுத்ததாக பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் அன்பு நண்பர்களே, பொருளாதாரம் இந்த அமைப்புகள்லாம் ஒரு புறம் ஓடிக்கிட்டு இருக்க காதல் காதல் இந்த காலகட்டத்தில் சின்ன சின்ன கசப்புக்களை தந்து அதன் பிறகு வெற்றிகளை கொடுக்கும், சரிங்களா? ஒரு காதல் கசந்து இன்னொரு காதலில் வெற்றி அடையலாம், இல்லை ஒரு காதல் கசந்து அந்த காதலே ஒரு நாலு மாதம் பிரேக்குக்கு அப்புறம் திரும்ப ஒன்றா சேரலாம். அந்த மாதிரி ஒரு சில பிரேக் அண்ட் கண்டினியூ அப்படிங்கிற மாதிரியான அமைப்புகளில் தான் காதல் அமைப்புகள் இந்த காலகட்டத்தில் இருக்கும். நட்பு வட்டாரங்களுக்கிடையே சின்ன சின்ன புரிதல் குறைவு இருக்கும், அதனால் பார்த்து இருந்துக்கிடணும். தேவையில்லாத கருத்து வேறுபாடுகளை நட்பு வட்டாரங்களுக்குள்ளே ஏற்படுத்தி கொள்ள வேண்டாம் அப்படிங்கிறத நீங்கள் மனதில் நல்லா உள்வாங்கிக் கொள்ள வேண்டியது அவசியமானது. ஆக இந்த விஷயங்கள் உங்களுக்கு இப்படி தாங்க அமைகின்றது. பூர்வீக சொத்துக்கள் சார்ந்து சென்று கொண்டிருந்த வழக்குகள், பூர்வீக சொத்துக்களில் இருந்த அந்த பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் பேசி ஓரளவுக்கு நிவர்த்திக்கு கொண்டு வரப்படுகின்ற ஒரு நற்காலகட்டமாக இக்காலகட்டம் அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறதையும் நீங்கள் மனதில் வச்சுக்கிடுங்க. ஆக அன்பு நண்பர்களே, இந்த வருடம் இந்த குருவின் பெயர்வு அனைத்தும் உங்களுக்கு இந்த மாதிரியான அமைப்புகளில் தாங்க அமைகின்றது. ஸோ இது கோச்சாரம்ங்க இப்போ பார்த்தது. பரிகாரம் அப்படிங்கிற பொழுது இந்த காலகட்டத்தில் அவசரப்பட்டு முடிவுகள் எடுக்காமல் இருப்பதும், ஒன்றுக்கு இரண்டு முறை உங்களுடைய நலம் விரும்பிகள் வழிகாட்டுகளுடன் எதை செய்தாலும் கலந்தாலோசித்து செய்வதும் ஆகச்சிறந்த மேன்மைகளை வழங்கும், சரிங்களா? இந்த கோச்சார அடிப்படையில் ஒரு பதினைந்திலிருந்து இருபது சதமானம் அதுக்கான பலம் அது இப்படி தான் அமைகின்றது. உங்கள் சுய ஜாதகம் தான் ரொம்ப முக்கியமானதுங்க. அந்த சுய ஜாதகம் வலுத்து விட்டதென்றால் ரிஷபராசினியர்களுக்கு இன்னுமே கூட நல்ல ஏற்றங்களை பெறுகின்ற ஒரு அற்புதமான காலமாக இந்த காலம் அமையும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்றமும் கிடையாது. ஆக அனைத்து ரிஷபராசி நேயர்களும் எல்லாம் வல்ல இறைவன் மக்கட்பேறு மஞ்சுநாத ஈஸ்வர பெருமான் திருவருளால் நன்றாகவே இருப்பீர்கள். மென்மேலும் வளர நான் இறைவனை பிரார்த்திக்கின்றேன். வாழ்க வளமுடன். நன்றி.